Suzhal two web series வந்து வந்துருச்சுங்க ஆல்மோஸ்ட். ஏன்னா இருபத்தெட்டாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ட்ரெய்லரே சும்மா தீயா இருக்குதுன்னு தான் சொல்லணும். அடிப்பொலியாக வந்து வழக்கம் போல் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறதா செதுக்கியிருக்காங்கன்னு சொல்கிறதா அப்படின்றது தெரியல. ஏன்னா Suzhal ஒன்றே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா ரசிகர்களை வந்து ஒரு வியப்போட உச்சிக்கே வந்து கொண்டு போச்சு. என்னடா சொந்த சித்தப்பாவே எப்படி ஒரு அரக்கனாக இருப்பானா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மா மற்றும் அனுச்சரன் முருகையன் இவங்க ரெண்டு பேரும் அந்த வெப் சீரிஸை வந்து இயக்கியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் விக்ரம் வேதாவோட இயக்குநர்களான புஷ்கர் காயத்ரி இவங்களோட தயாரிப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் ஒன்று வந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த முறையுமே வந்து இன்னும் சூப்பர் டூப்பராக வந்து செதுக்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக இதோட அனௌன்ஸ்மெண்ட் வந்தப்பவே வந்து என்னடா க்ளோஸ் பண்ணிடுவீங்கன்னு நினச்சா மறுபடியும் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே ஒரு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. முக்கியமாக இந்த வெப் சீரிஸில் Aishwarya Rajesh, பார்த்திபன், Kadhir, ஸ்ரேயா ரெட்டி, ஸோ இந்த மாதிரி நிறைய பல சினிமா பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. ஸோ அந்த வெப் சீரிஸ் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிச்சு. அது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ இந்த வெப் சீரிஸ் வந்து மொத்தம் எத்தனை ஹீரோயின்ஸ் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அண்ட் ஹீரோயின்ஸ் எல்லாம் தாண்டி எத்தனை புதிய ஃபீமேல் கேரக்டர்ஸ் அண்ட் எத்தனை கேரக்டர்ஸ் வந்து உள்ளே வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை எக்ஸ்ட்ராவாக நிறைய பேர் வந்து வந்திருக்கிறாங்க. முக்கியமாக சீசன் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த சித்தப்பாவாக நடித்த இளங்கோ குமரவேல் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் தொல்லை கொடுத்துருந்துருப்பாரு. அவரை வதம் செஞ்சதோடு அந்த சீசன் வந்து முடிச்சிருந்திருப்பாங்க. இந்த நிலையில இரண்டாவது சீசனில் சிறையிலேருந்து Aishwarya Rajesh வந்து அடைக்கப்பட்டிருக்கிற மாதிரி அவரை மீட்க போராடுற மாதிரி தான் வந்து வழக்கறிஞர் வந்து நடிகரா Lal வந்து நடிக்க போறான்ற மாதிரி வந்து நமக்கு தெரிஞ்சிருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதுக்கு அடுத்து இன்னும் நிறைய ஒரு முகங்கள் வந்து நம்ம பரிச்சயமான முகங்கள் வந்து தெரிஞ்சிருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம், இந்த இடத்துல வந்து அவங்க வெளியே வந்ததுக்கப்புறம் லாலை வந்து கொலை செஞ்சது யாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறையுமே வந்து இந்த படத்தோட ட்ரெய்லரில் வச்சு கண்டுபிடிக்க முடிஞ்சது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே எக்ஸ்ட்ராவாக ரெண்டு மூணு லீட் ரோல்ஸ் இருக்கிற மாதிரியுமே வந்து தெரியுது. யார் யாருன்னா Manjima Mohan அவங்க தான். ஸோ கடந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நடிச்சும் ரொம்ப நாட்கள் ஆகிவிட்டது. ஸோ இந்த முறை வந்து இவங்க இப்படி நடிச்சிருக்கிறது வந்து பார்க்கறதுக்கு இன்னும் நல்லா இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நைன்டி சிக்ஸோட புகழ் Gouri Kishan, அண்ட் அது மட்டும் இல்லாமல் சாந்தினி தமிழரசனம், அண்ட் அது மட்டும் இல்லாமல் மாவீரன் ஃபேம் மோனிஷா பிளஸி, முக்கியமாக வந்து இவங்க குக் வித் கோமாளியுமே வந்து பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி இப்போ இந்த சுழல் வோர்டெக்ஸ் சீசன் டூ இது வந்து எப்படி இருக்க போகுது, இதோட பற்றின உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படின்னு தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்க.